அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு காடு விட்டு அடுத்த காடுங்க. அதுவும் கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்குது பார்த்தீங்கன்னா இதை உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா சாலைப்புதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அப்படியே வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் அந்த லேண்டை பார்க்கலாமுங்க. இந்த லேண்டு தான் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து நம்ம பூமிக்கு போகிற இண்டிவிஜுவல் தார் ரோடுங்க. இந்த தார் ரோடு அகலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 30 அடிங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கப் டிஸ்டன்ஸ் தானுங்க. 30 அடி ரோடுங்க. 30 அடி ரோடு பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்காரரே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக போட்டிருக்கிறாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டுங்க. Main road plus cut road corner சைட்டுங்க. இது வந்து 1.25 ஏக்கரை சேல் ஆயிடுச்சுங்க. இதுக்கு அடுத்து இருக்கிற லேண்டு தான் நம்ம பார்க்க போகிற லேண்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட் லேண்டு வடக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமான லேண்டுங்க. இந்த காட்டோட ஜலமுறை பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்காலும் போகுதுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வெளியே இந்த 40 சென்ட் லேண்டில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, வீடுங்க. இந்த கார் ஓரதான் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக வாக்கப் டிஸ்டன்ஸ் தானுங்க. வடக்கு பார்த்து சைட்டு சுற்றி கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. சமசதுரமான லேண்டுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேண்டுங்க. இல்லை வாங்கி வீடு கட்டி குடி வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு அருமையான லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. எப்பவுமே போக்குவரத்துள்ள ஏரியாவிலேயே அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 to 4 இடம் காட்டுறோமுங்க. எது பிடிக்குதோ அதை பேசிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.